Praise the Lord. கர்த்தருடைய நாமத்தினால் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்னைக்கு நூற்றி பதினாறாம் சங்கீதம் முதலாவது வசனத்தை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நூற்றி பதினாறாம் சங்கீதம் முதலாவது வசனம், கர்த்தர் என் சத்தத்தையும் என் விண்ணப்பத்தையும் கேட்டதினாலே அவரில் அன்பு கூறுவேன். தாவீது அழகா சொல்றார், கர்த்தர் என் சத்தத்தையும் என் விண்ணப்பத்தையும் கேட்டதினாலே அவரிடத்தில் அன்பு கூறுவேன். ஏன் தெரியுமா? அவர் எல்லாவற்றையும் கேட்டு சும்மா விட்டுற மாட்டார். எதுக்காக உன் சத்தத்தை உயர்த்தினியோ, எதுக்காக விண்ணப்பம் பண்ணினியோ, அது உனக்கு வாய்க்க பண்ணுறாரு, அது காது கொடுத்து கேட்குறாரு. அதுக்கு பதிலாக உனக்கு எதை எதிர்பார்க்குறியோ அதை அவர் செய்கிறார். அதனால்தான் தாவீது சொல்கிறாரு, நான் அவரிடத்துல அன்பு கூறுவேன். என் சத்தத்தை கேட்குறாரு, நான் பண்ணின விண்ணப்பத்தை ஏற்றுக்கிறாரு, அது எனக்கு அப்படியே செய்கிறாரு. அதனால நான் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன். அன்பு பிரியமானவர்களே, நீங்கள் மனுஷனிடத்தில் அன்பு கூறும் பொழுது அந்த அன்பு மறுபடி ரிட்டர்ன் உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கலாம். அது ஏமாற்றத்தை கொடுக்கலாம். ஆனால் மறுபடியும் அதே அன்பு உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். ஆனால் தேவனிடத்தில் நீங்கள் சத்தமிட்டு கதறி கூப்பிட்டு விண்ணப்பம் பண்ணி அவருடைய அன்பு, அவர் மேலே அன்பு கூற ஆரம்பிச்சிங்கன்னா, உங்களுடைய அன்பு அவருக்கு முழுசாக கொடுத்தீங்கன்னா, அவர் பத்து மடங்கு அவருடைய அன்பு உங்களுக்கு கொடுப்பார். அவர் அன்புள்ள தெய்வம். அவர் அன்புக்கு நிகரானவர். அவர் அவரிடத்தில் அன்புக்கு ஒரு குறையும் கிடையாது. அதனால் நீங்கள் முதல்ல அவரிடத்துல அன்பு கூறுங்க, அன்பு முழுசா வைங்க. அப்புறம் அவர் யார் என்பது உங்களுக்கு காண்பிப்பார். அப்போ நீங்கள் அறிஞ்சிக்குவீங்க. கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Thank you.